வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்று படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது இந்த மனுஷர்களுடைய ரெண்டுங்கெட்டான அலையிற மனசை பற்றி தாங்க. எந்த ஒரு மனுஷனும் ஒரு விஷயத்தை எடுத்துட்டா அதை கடைசி வரைக்கும் என்னன்னு பார்த்துடணும். அந்த மாதிரி இல்லாமல் நடுவில் விடக்கூடாது. ரெண்டாவது, நம்ம வார்த்தையில் இருந்து ஒரு எதிர்மறையான வார்த்தைகள், முடியாது, இல்லை, கிடையாது அப்படின்ற எந்த வார்த்தைகளும் வரக்கூடாது. அதற்கு பொருத்தமான நேர்மறையான வார்த்தைகளை தேடி கண்டுபிடித்து நாம் பேசுவோமே ஆனால் நம்மை சுற்றியும் நேர்மறையான அலைகள் சுற்றி கொண்டிருக்கும். மூன்றாவது, ஒரு சிறு கல் கூட நமக்கு ஞானத்தை அளிக்கும். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்று சொல்வார்களே, அதுபோல எந்த ஒரு நபரோ அல்லது அறிமுகமில்லாத ஏதோ ஒரு பொருளோ நமக்கு ஞானத்தை கொடுக்கும். அந்த ஞானத்தை நாம் கூர்ந்து கவனித்து அதன்படி நடக்க வேண்டும். இப்படித்தான் ஒருத்தர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. அந்த முடிவை அவர் எப்படி கொண்டு போகிறாரு அப்படின்றத ஒரு குட்டி கதை மூலமாக நம்ம பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒருத்தர் இளம் வயதிலேயே துறவரம் பூண்டார். அந்த துறவரத்தினால் கவரப்பட்டு துறவியும் ஆனார். நாளடைவில் அவருக்கு துறவரத்தின் மீது நாட்டம் இல்லாமல் இல்வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என்ற எண்ணம் அவர் மனதில் தோன்றிவிட்டது. இவ்வளவு நாள் துறவற வாழ்க்கை வாழ்ந்து என்ன சுகத்தை கண்டேன்? கடவுளை காணவே துறவற வாழ்க்கையை மேற்கொண்டேன். ஆனால் இதுவரை கடவுளை காண முடியவில்லை என்று அவர் தனக்குத்தானே நினைத்து கொண்டு துறவரத்திலிருந்து விடுபட்டு தனது சொந்த ஊருக்கு புறப்பட்டார். அவர் தனது சொந்த ஊருக்குள் நுழைந்தவுடன் வழியில் ஒரு கடையில் அமர்ந்திருந்த தனது பழைய நண்பரை கண்டார். தன்னுடைய பழைய நண்பரை கண்டதும் அவருடன் பேச வேண்டும் என்ற ஆவல் பிறக்க கடைக்குள் நுழைந்தார். கடைக்காரரும் தனது துறவி கோலத்தில் இருந்த பழைய நண்பரை கண்டதும் மகிழ்ச்சி அடைந்து வரவேற்று கடையில் அமர வைத்தார். அந்த கடையில் பல டின்கள், அதாவது பொருட்களை அடுக்கி வைக்கும் அந்த டின்கள் எல்லாம் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அவற்றுள் எல்லாம் என்ன இருக்கிறது என்று துறவி கேட்டார். ஒரு டின்னில் மிளகாய் இருக்கிறது, மற்றொரு டின்னில் பருப்பு இருக்கிறது, இதோ இந்த டின்னில் அரிசி இருக்கிறது என்று ஒன்றொன்றாய் சொல்லிக்கொண்டே வந்தார்.
கடையில் தனியாக 2 டின்கள் மட்டும் காலியாக காணப்பட்டன. அதற்கு அந்த துறவரம் மேற்கொண்ட நண்பர், என்ன இது காலியாக இருக்கிறது, அதற்குள் என்ன இருக்கிறது என்று கேட்டார். அதை கேட்டவுடன் கடைக்காரர், அதற்குள் ராம் ராம் இருக்கிறது என்றார். என்னது, ராம் ராம் என்று ஒரு பொருளா என்று அந்த துறவி தன் சந்தேகத்தை கேட்டார். பொதுவாக நாங்கள் காலியாக இருக்கிறது என்று சொல்ல மாட்டோம். காலி என்று சொல்வதற்கு பதிலாக ராம் ராம் என்று சொல்லுவோம் என்று விளக்கம் கொடுத்தார் நண்பர். நண்பரின் இந்த விளக்கம் துறவியின் மனதில் ஒரு மின்னலை தோற்றுவிட்டது. காலியாக எது இருக்கிறதோ அதில் கடவுள் நிரம்பி இருப்பார். உலகியல் வாழ்க்கையில் ஈடுபட்டால் மனதை காலியாகவே வைக்கவே முடியாதே. கோபம், பொறாமை, அன்பு, பாசம் போன்றவற்றால் மனம் நிரம்பி வழியும். கடவுள் குடிபுக அங்கே இடம் இருக்காது. அதனால் கடவுளை அடைய வேண்டுமென்றால் நமது மனதை எப்போதும் காலியாக வைக்க வேண்டும் என்று அவர் உணர்ந்து கொண்டார். உடனே மீண்டும் துறவு வாழ்க்கை வாழ்வதற்காக பழைய இடத்திற்கே புறப்பட்டார். இந்த உலகில் யாரிடமிருந்து நமக்கு ஞானம் கிடைக்கும் என்பதை தீர்மானமாக சொல்ல முடியாது. என்ன மக்களே, ஒரு மனிதன் எவ்வாறு இருக்க வேண்டும், அவன் மனநிலை எவ்வளவு நேர்மறையான எண்ணங்களால் இருக்க வேண்டும் என்பதை இந்த கதை கூறுவதோடு மட்டுமல்லாமல் இறைவனின் இருப்பையும் நமக்கு மிகவும் அழகாக எடுத்து காட்டுகிறது. நம் மனம் குப்பையாக இருந்தால் அங்கே கடவுள் வருவாரா என்ன? நம் மனதை சுத்தமாக வைத்து அங்கே ஒரு விளக்கை ஏற்றி தினமும் வழிபாடு செய்தால் இறைவன் அங்கு ஓடோடி வரமாட்டாரா என்பதை எவ்வளவு அற்புதமாக இந்த கதை நமக்கு கூறுகிறது. நம் வாழ்விலும் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தாலும் அதை துணிந்து முடிவு வரை சென்று பார்க்க வேண்டும். அந்த முடிவும் அந்த செயலும் நன்மையாகவும் இறைவனை சார்ந்ததாகவும் இருக்க வேண்டும். என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. வீடியோவை முழுமையாய் பார்த்த உங்களுக்கு நன்றி, வணக்கம்.